Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். EMail இது ஒரு த்ரில்லர் ஆக்ஷன் படம். எஸ்ஆர் ஃபிலிம் ஃபேக்டரி தயாரிப்பில் எஸ்ஆர் ராஜன் டைரக்ஷனில் வெளிவந்திருக்கும் இப்படத்தில் murugaashok, rahinithrivedhi, Aarthi Sri, Manobala, Gavaskar Avinash மற்றும் ஆர்த்தி ஸ்ரீ நடித்திருக்கிறார்கள். ஆன்லைனில் ஒரு விளையாட்டு விளையாடுகிறார் ஹீரோயின். அதில் ஆசை காண்பித்து மோசம் செய்தது போல ஒரு சிக்கலில் சிக்க வைக்கப்படுகிறார். அவள் இருக்கும் அபார்ட்மெண்டில் வசிக்கும் அசோக்கின் வசீகரத்தால் கவரப்படும் ராகினி அவனிடம் தான் வேலை பார்க்கும் மனோபாலாவின் ரியல் எஸ்டேட் கம்பெனி பிடிக்காததால் வேறு வேலை கேட்கிறார். அவர்களுக்குள் காதலாகி திருமணம் செய்து கொள்கிறார்கள். மனைவிக்கு வந்த பிரச்சனையை தீர்க்கப் போவதாக ஆவேசமாக கிளம்புகிறார் அசோக். ஆனால் அங்கு கதையில் ஒரு திருப்பம் இருக்கிறது. ராகினி திரிவேதியின் பிரச்சனை தீர்ந்ததா, அந்த பிரச்சனை எப்படி உருவானது என்பதை எல்லாம் வில்லன், பெண் அமைச்சர் என்ற கேரக்டர்களை வைத்து டைரக்டர் உருவாக்கியிருக்கிறார். கதாநாயகி ராகினியின் கேரக்டர் தான் முதன்மையானது. அவர் ஆக்ஷன் ஹீரோயினாக களத்தில் இறங்கியிருக்கிறார். அவரால் பிரச்சனைக்குரியவர்களை கண்டுபிடிக்க முடிந்ததா, அவர்களால் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்தாரா என்பதை எல்லாம் சொல்லும் படம்தான் EMail. அசோக் வாய்ப்பு குறைவாக பாசிட்டிவாக அனைவருக்கும் தெரியும் ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் நடித்திருக்கிறார். மனோபாலா டுபாக்கூர் ரியல் எஸ்டேட் அதிபராக சிரிக்க வைக்கிறார். ஆன்லைன் விளையாட்டில் தெரியாதனமாக போய் மாட்டிக்கொண்டால் விளைவு என்ன ஆகும் என்பதை கதையில் சஸ்பென்ஸ், எதிர்பாராத திருப்பங்களுடன் படத்தை தந்திருக்கிறார் டைரக்டர் எஸ் ஆர் ராஜன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.